அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சாதி காக்கா கீழக்கரையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி ஏற்றிருக்கிறாங்க. மேலே ஒரு ஹதீஸை போட்டு, அபுதாவுது போன்ற ஹதீஸ் நூல்களில் வரக்கூடிய ஒரு செய்தியை போட்டு, இது சமூக வலைதளங்களில் பரவலாக பரப்பப்படுகிறது, இதன் உண்மைத்தன்மையை விளக்குங்கள் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, சனிக்கிழமை கடமை இல்லாத எந்த நோம்பை என்ன செய்யக்கூடாது, சனிக்கிழமை பிடிக்கக்கூடாது அப்படின்ட்டு அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி எப்படி வருது அப்படின்னா, அபுதாவுதுல வரக்கூடிய செய்தி வந்து என்னென்னு வருது அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு கடமையாக்கப்பட்டவற்றை தவிர, கடமையாக்கப்பட்ட நோம்புண்டா ரமலான் மாசத்துடைய நோம்பு தான், அதை தவிர வேறு எந்த நோன்பையும் சனிக்கிழமையில் நோற்காதீர்கள். உங்களில் ஒருவர் சனிக்கிழமை அன்று உண்பதற்காக திராட்சையின் காம்பு அல்லது மரத்தின் குச்சியை தவிர வேற எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அதையாவது மென்று கொள்ளட்டும். அதாவது சனிக்கிழமை நோன்பு பிடிக்காது, என்னத்தை கிடைச்சாலும் மென்று தின்று என்ன செஞ்சுங்க, நோன்பை திறந்துருங்க, முறிச்சிருங்க அப்படின்ட்டு வரக்கூடிய செய்தி வந்து அஸ்ஸம்மாவு பின்து புசுர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபுதாவுதுல வருது, இன்னும் பல ஹதீஸ் நூல்களில் வருது. இந்த செய்தியை வந்து இமாம் அல்பானி அவங்க வந்து சஹீன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஹசன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு போட்டு, அரஃபா நோன்பு வந்து அரபு நாடுகளில் சனிக்கிழமை வருது, அதனால நோன்பு நோற்காதீர்கள் என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னா பிரசுரம் வெளியிட்டிருக்கிறாங்க, பிக்சர் மெசேஜ் என்ன செய்யறாங்க போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஹதீஸ் வந்து சரியான செய்தி இல்லை, இது வந்து குளறுபடியான செய்தியாகவும் இன்னும் பல ஏராளமான நம்பகமான அறிவிப்புக்கு முரணாக இருக்கக்கூடிய சாதி என்ற வகை செய்தியாகவும் இந்த செய்தி இருக்கிறதுனால இது முதல்ல ஆதாரபூர்வமான செய்தி இல்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அதாவது இதை வந்து நிறைய அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, இது குளறுபடியான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருக்கிறாங்க. இந்த செய்தி ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இது குளறுபடியான செய்தி, இது ஆதாரபூர்வமான செய்தி இல்லை என்று சொல்லி ஏராளமான அறிஞர்கள் மறுத்திருக்கிறாங்க. எந்தெந்த அறிஞர்கள் மறுத்திருக்கிறாங்க, என்னென்ன வாதத்தை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு மேலே நம்ம போட்டிருக்கிறோம். அதுபோக இதற்கு முரணாக வந்து நம்பகமான அறிவிப்பாளர், இதை விட கூடுதலான நம்பகமான அறிவிப்பாளர் அவர்கள் வழியாக வரக்கூடிய செய்திகள் வந்து சனிக்கிழமை நோன்பு நோற்கலாம் என்று என்ன செய்து வருது. அப்போ இதில் வந்து நஃபிலான நோன்புகள், சுன்னத்தான நோன்புகள் இதெல்லாம் பிடிக்கக்கூடாது, சனிக்கிழமை கடமை இல்லாத எந்த நோன்பையும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு அந்த செய்தி இருக்குது. ஆனால் சனிக்கிழமை நோன்பு நோற்கலாம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இதை விட வலுவான செய்திகள் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை தனித்து நீங்கள் நோன்பு நோக்காதீர்கள், ஒரு நாள் முன்னாடியோ அல்லது ஒரு நாள் பின்னாடியோ சேர்த்தே தவிர. அப்படின்னா வியாழன் வெள்ளி பிடிக்கலாம், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நோன்பு பிடிக்கலாம்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது வந்து புகாரியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப சனிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் தனிச்சு பிடிக்காதீங்க, சனிக்கிழமையோட சேர்த்து பிடிங்க அல்லது வியாழக்கிழமையோட சேர்த்து பிடிங்க அப்படிங்கிறாங்க. ஜுவைரியா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி அதுவும் என்ன செய்து ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் வந்து வெள்ளிக்கிழமை அன்று நோன்பு நோட்டிருந்தேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேற்று நீ நோன்பு பிடிச்சியா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது வியாழக்கிழமை நோன்பு பிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்ட்டாங்க. அப்ப நாளைக்கு பிடிக்கிறதா ஏதாவது வித்தியாசம் ஐடியா இருக்குதா, நாளைக்கு பிடிப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பயும் இல்லைங்கிறாங்க. அப்போனா நீங்கள் நோன்பை திறந்துருங்கிறாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் தனிச்சு பிடிக்கக்கூடாது, ஒன்று சனிக்கிழமை சேர்த்து பிடிக்கணும் அல்லது எனது வியாழக்கிழமை சேர்த்து பிடிக்கணும். அப்போ சனிக்கிழமை நோன்பு நோற்கலாம், உபரியான நோன்புகள் சுன்னத்தான நோன்புகள் நோற்கலாம் என்று சொல்லி இந்த அந்த செய்தியும் அந்த புகாரி, அதுவும் புகாரில தான் வருது, அந்த செய்தியும் என்ன செய்யுது சொல்லுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சனிக்கிழமை நோன்பு பிடிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி என்ன செய்யுது, அதற்கு மாற்றமாக சனிக்கிழமை கடமை இல்லாத எந்த நோன்பை நோற்கக்கூடாது அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அதுபோக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரமலான் மாதம் நோன்பு நோற்று யார் சவ்வால் மாதத்தில் நோன்பு நோக்கிறார்களோ அவர்கள் காலமெல்லாம் நோன்பு நோற்றவர்கள் போலாவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்திக்கு இந்த செய்தி மாற்றமா இருக்குது. ஏன்னா சவ்வால் மாசத்துல வந்து தொடர்ச்சியாகவும் நோன்பு வைக்கலாம், தனித்தனி நாள்லையும் என்ன செய்யலாம், நோன்பு வைக்கலாம். அப்ப தொடர்ச்சியா வைக்கக்கூடிய நேரத்துலையும் சனிக்கிழமை வரும், தனித்தனியாக வைக்கக்கூடிய நேரத்தில் சனிக்கிழமை வந்தாலும் நோன்பு பிடிக்கலாம் அப்படிங்கிற செய்தியை தான் அது சொல்லுது. ஆனால் மேலே சொல்லக்கூடிய அல்பானி சஹின்னு சொன்ன செய்தி வந்து சனிக்கிழமை நோன்பே பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லப்படுது. அதே மாதிரி முஸ்லீமில் வரக்கூடிய இன்னொரு ரிவாயத்து எப்படி வருது அப்படின்ட்டா, ரமலான் மாதம் நோன்பு நோற்று, அதனை தொடர்ந்து சவ்வால் மாதம் நோன்பு நோற்று, அதுக்கப்புறம் வந்து பிறை 13 14 15 அந்த நோன்பு பிடிக்கிறாரோ, அது போக வந்து உங்களுக்கு அரஃபாவுடைய நோன்பு, அதாவது துல்ஹஜ் மாசத்தினுடைய 9வது நோன்பு, அந்த நோன்பு பிடிக்கக்கூடியவர்களுக்கு கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவமும் பிந்திய ஒரு வருடத்தின் பாவமும் மன்னிக்கப்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அது மாதிரி ஆசுரா தினத்தில் யார் நோன்பு பிடிக்கிறார்களோ, முஹர்ரம் மாசத்தினுடைய 10வது நாள் யார் நோன்பு பிடிக்கிறார்களோ முந்தைய வருடத்தினுடைய ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிற செய்தியும் ஆதாரபூர்வமாக இருக்குது. அப்ப இந்த செய்தி வந்து முஹர்ரம் மாசத்துடைய 10வது நாள் சனிக்கிழமை வந்தால் பிடிக்கலாம் என்று சொல்லுது. அதே மாதிரி துல்ஹஜ் மாசத்தினுடைய 9வது நாள் அது வந்து சனிக்கிழமை வந்தால் பிடிக்கலாம்னு சொல்லுது. அப்ப அதுக்கு மாற்றமாக என்ன செய்யுது, அந்த செய்தி கடமை இல்லாத எந்த நோன்பையும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அது மாதிரி உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோக்க சம்பந்தமாக கேட்கக்கூடிய நேரத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நோன்பு அப்படிங்கிறாங்க. அப்ப சிறந்த நோன்பாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பிடிச்ச நோன்பாக ரசூலா சொல்றாங்க. அதுல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடிக்கிறத சொல்றாங்க. அப்ப ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடிக்கக்கூடிய நேரத்தில் சனிக்கிழமையும் வரும். அப்ப சனிக்கிழமை பிடிக்கலாம், நோன்பு நோற்கலாம் என்று தெளிவான சான்றுகள் வந்ததுக்கு அப்புறம் சனிக்கிழமை நோன்பு நோற்கக்கூடாது, கடமை இல்லாத எந்த நோன்பையும் பிடிக்கக்கூடாது. அதாவது திராட்சை மரத்தினுடைய ஒரு குச்சியவாது அது காம்பையாவது மென்று தின்று நோம்பை திறந்துருங்க, பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி முழுக்க முழுக்க பலவீனமான செய்தி. மற்ற நம்பகமான அறிவிப்புக்கு மாற்றமாக அந்த செய்தி இருக்கிறதுனால சாத்தி என்ற அடிப்படையிலும் அது என்ன செய்தி மேலும் பலவீனம் அடைகிறது. அது ஆதாரபூர்வமான செய்தி இல்லை. சனிக்கிழமை தாராளமாக என்ன செய்யலாம், நோன்பு பிடிக்கலாம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.